மாணிக்கவாச பெருமான் சொல்றார், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாம் என்ற தாபரம சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானே, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் ஐயா, என் உள்ளத்துள் ஓங்காரமாகி நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேரங்க ஐயா என ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் ஆமிமல பொய்யாய் இன்னதெல்லாம் போயகல வந்தரளி மெய்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாது இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல் வைக்கும் நல்லறியே ஆக்கமளவில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அழுதுவாய் போக்குவாய் என்னை புவிப்பாய் நின்றோர்ந்தேன் நாட்டத்தின் நெறியாய் சேயாய் நனியானேன் மாற்ற மனங்களியன் என்ற மறையோனே கறந்தவாள் கண்ணனோடு நெய்கலந்தாற்போர் சிறந்தடியார் சிந்தனைகள் தேனூரில் நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்தாம் மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை என்றென்னை மறைத்த மூடிய மாய இருளை அறம்பாவம் என அரங்கைத்தால் கட்டி புறந்தோல் போத்தெங்கும் புழுவலுக்கு மூடி மலர்ந்தோர் ஒன்பது வாய் குழலை மலங்க புலனைந்து வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு நான் கலந்தான்பாகி கசிந்துள்ளுருகி நலந்தான் இல்லாத சிறியேனுக்கு நான் நிலந்தன் மேல் வந்தள்ளி நிழல்கள் காட்டி ஞாயிற்கிளையா கிடந்த அடியேற்கும் தாயில் சிறந்த தயவான பெற்றவரே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரானே.
குருவே சரணம். ஏனோ அறியேன் நான் இங்கு ஏன் வந்தேன், எங்கே நான் செல்வது ஏதென்றும் தெரியேன். நாடி வந்த சோழியும் நாளும் கழிந்தது, ஆடிய ஆட்டம் அனைத்தும் முடிந்தது. தேடி எனையழைத்து உந்தன் திருவடியில் சேர்ப்பாய் குருவே. நாடி வந்த பேர்களிலே நானும் ஒருவனப்பா, கூடி வந்த பேர்களெல்லாம் ஓடி மறைந்து விட்டார். தேடி அலைந்து மனம் வாடி கலங்குயில் நாடி வந்து எனக்கு நற்கதி அருள்வாய் குருவே. அறிவளித்து கலையுணர்த்தி நிலையளித்த குருநாதர் மனதொக்க வழிபட்டு தெளிவுற்ற நிலை பற்றி தினம் தொழுவாய் மனமே. ஆத்ம அன்பின் அவதார வடிவே, அருளானந்த அன்பின் திருவுருவே, எங்கள் தெய்வீக தாய்மையே, நின் ஆத்ம தரிசனம் கண்டவருக்கு அருள்வாய் தாயே. புலவர் புகழ் பொன்னிலமே, அது பூமிக்கெல்லாம் நலமிக்கதோர் நன்னிலமே. என்னிலே இருப்பது எழுநிலமே, அது ஏகவெளி பெருநிலமே அம்மா. பாலன் எனையாளும் பரலோக நாயகியே, இன்னும் பாராமுகம் ஏனம்மா. காலம் கழியும் முன் பாசமோடு ரட்சித்து கோலமுள் நாயகியே எனையாட்கொள்வாய் அம்மா. ஞானத்தால் பிறந்த நவநிலையே, நாயகி வாழும் சுயநிலையே, போதகர் போதிக்கும் பொதுநிலையே, புண்ணியர் வணங்கும் நன்னிலையே.
கல்லாத மாந்தருக்குக் கட்டித் தேன்பிழிந்து கையில் கொடுத்தாலும் கசக்கும் இதுவென்று கடந்தோடிப் போவதல்லால் இனிக்கும் சுவையறியார் எண்ணி மனம் கொள்ளார் அம்மா. சிற்றூர் சிறையிலிருந்து சீமையெல்லாம் ஆளும் சக்தி எட்டூரைச் சுட்டெரித்து எமனூரைப் பாழாக்கி காட்டும் கருவூரில் காரணமாய் நின்றவளை கடைத்தேற மனம் வைத்து சிந்தை பணிந்தேன் அம்மா. கடம் எனும் கோவிலினுள்ளே கன்னி எனும் தெய்வம் கண்டு திடமனமாக சிந்தை கொண்டு தினம் பணிந்தேனம்மா உன்னையே. கலைக்கோட்டு எல்லை கண்டேன் கட்டாத லிங்கம் கடத்துள் கண்டேன் வெட்டாத பொய்கையிலே தினம் தினம் முட்டாத பூசை செய்தேனம்மா. குண்டலினி வாயில் கண்டேன் குகன் வாழும் ஆழி கண்டேன் மண்டலம் ஏழும் கண்டேன் மணிமுடி உள்ளே கண்டேனம்மா. தொண்டர்தொழும் மாளிகை கண்டேன் சொல்லற்ற நிலையில் சூட்சுமம் கண்டேன் சோதிமலை சோலையும் கண்டேன் சொல்லெல்லாம் பிறந்த நிலை என்னுள்ளே கண்டேனம்மா. மாயக் கடத்தினுள்ளே மணிகட்ட வேண்டுமென்றால் தாயின் தயவிருந்தால் தன்வினையும் சேர்ந்திருந்தால் நேயமுடன் நல்ல மணியும் கிட்டும் நாளும் தாயின் தயவோடு நாதமணி ஓசை கேட்கும் அம்மா. குருவே சரணம், நின் அருளே சரணம்.
அல்லலுற்ற பிறவியில் அழுந்தாமல் இருக்க குரு சொல்லிய நினையில் சூட்சுமத்தில் நில். குருவே சரணம்.